தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து தமிழ் மன்னர்கள் இருக்கப்பயே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது இந்த மலை. இது அங்க மேல இருக்கிறது வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெள்ளைக்காரனுக்கு கைகூலியா இருந்த சிக்கந்தர் அப்படின்றவருடைய சமாதி. அவங்க இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, சமாதியை கோயிலா கும்பிட மாட்டாங்க. அப்ப இதை மட்டும் எப்படி கொண்டாடுறாங்க வந்து? அது வந்து பழமொழி சொல்லுவாங்கல்ல, இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்கன்னு, அந்த கதை தான் இப்ப இது. நம்ம வந்து சரி மத நிலையத்தோட சமூகமா போறது அவங்க வந்து அதை சாதகம் பண்ணிக்கிறாங்க. இந்த அரசு வந்து இந்து மக்களுக்கான அரசு இல்ல, இந்து மக்களுக்கு எதிரான அரசு. ஆனா அதுக்கு விரைவில் வந்து மானரோசம் உள்ள இந்துக்கள் பாடம் போட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். கந்தர் மலையை மீட்கிறதுக்காக என் நண்பர்கள் நட்புகள் அனைவரும் திருப்பரங்குன்றத்துக்கு வந்திருக்காங்க. மிகப்பெரிய சந்தோஷம்.
முதல் படையும் நாங்க தான், முழு மலையும் நாங்க தான்.
இப்ப சொல்லுங்க.
முதல் படையும் நாங்க தான், முழு மலையும் நாங்க தான்.
அப்படியா?
யாருக்காகவும் யாரும் போராடல, எல்லாரும் உணர்வுள்ள இந்துக்களா இருப்போம். எனக்கு முருகனை பிடிக்கும், எங்களுக்கு முருகனை பிடிக்கும், எல்லாருக்கும்.
சிறப்பு, ரைட்டு.
மனுஷனா வந்திருக்கோம் எல்லாரும்.
கந்தர்மலையை மீட்காம இந்த ஊரை விட்டு நாங்க போக மாட்டோம்.
உரிமை இல்லாததுலே உரிமை
இங்க இருக்கிறது இங்க வந்தனால
அண்ணா திருப்பதி எங்கண்ணே? திருப்பதி பழவூர்.
முதல் படையும் நாங்க தான், முழு மலையும் நாங்க தான். அதை பாத்துக்கோங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அண்ணா ஏதாவது சொல்லுங்க ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை ஏதாச்சும். மலையை பத்தி ஏதாச்சும். ம் லைவ்ண்ணே.
வெற்றிவேல் வீரவேல். இது இந்த மலை வந்து திருப்பரங்குன்றத்தோட வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். மேல இருக்க பள்ளி வாசல் நாங்க தப்பு சொல்லல, உங்களை கும்பிட வேணாம்னு சொல்லல. நாங்க சொல்ல ஒரே ஒரு விஷயம், ரத்த பலி கொடுக்காதீங்க, அதுதான் நாங்க சொல்ல ஒரே விஷயம். அதுக்காண்டி வந்து நாங்க வந்து கிடையாது. இது டெமோ தான். ஆல்ரெடி ட்ரெய்லர் நிறைய வந்துருச்சு. இன்னும் வெறும் பணத்தை சார்ந்த கூட போகுது. எங்களை தீட்டு பார்க்காதீங்க. இந்த அரசை வன்மையா கண்டிக்கிறோம். ஒன் பார்ட்டி போறதுக்கு மதுரைக்கு தேவையில்லாது. இது அ- அ- அறப்போராட்டம் சொல்லி தான் அறிவிச்சாங்க. இங்க யாரும் வந்து தீ தீங்கு விளைவிக்கிற ஆளு கிடையாது. எல்லாமே முருகனை வ- வணங்குற முருக பக்தர்கள், அவ்வளவுதான். இந்த போராட்டம் வெற்றி ஏறும். இதோட தீர்வு வேற மாதிரி அமையும். வெற்றிவேல் வீரவேல்.
சிறப்பு, ரைட்டு.
பாலூர் திருப்பதி.
வீடு சாத்தி இருக்கு.
ஆமா ஆமா. யாரு வரல, நீ மரியாதை யாருக்கா கொடுத்த?